எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் ஏழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. எமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி சதுர்த்தி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பருக்கும் ஸ்ரீ காந்திமதி அம்மனுக்கும் தாமிரபரணி ஆற்றின் ஜலத்தில் திருமஞ்சன சேவை. இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. இன்று செடி கொடிகள் வைக்க நல்ல நாள். இன்று சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் வரவு, கடகம் போட்டி, சிம்மம் பக்தி, கன்னி மேன்மை, துலாம் அமைதி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு புகழ், மகரம் கீர்த்தி, கும்பம் உயர்வு, மீனம் ஜெயம். மருத்துவக் குறிப்பு: இலந்தைப்பழம் இரத்தத்தை சுத்தம் செய்து சுறுசுறுப்பாக்கும், பசியைத் தூண்டும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நீ இருக்கும் வரை மரணம் வரப்போவதில்லை, அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை.